Tea Kadai Kitchen சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகு சேவு. நார்மலாக நம்ம டீ கடைகளிலும் பேக்கரிகளிலும் இந்த மிளகு சேவை வாங்கியிருப்போம். ஒரு சிலர் நம்ம வீட்டில் கூட ட்ரை பண்ணியிருப்போம். ஆனால் அதே ஸ்ட்ரக்சரில் அதே டேஸ்ட்டில் வரலன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணியிருப்போம். இந்த மிளகு சேவை நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறது அப்படி ஒன்றும் கஷ்டமான ஒரு வேலை இல்லைங்க, ரொம்பவே ஈஸி தான். ஒரு தடவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாகவே நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணிடுவீங்க. இந்த மிளகு சேவு நம்ம சாப்பாடு சாப்பிடும்போது சேர்த்து வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெறுமனே ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இந்த மிளகு சேவு எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு 100 ml மட்டும் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடுவோம். அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சோடா உப்பு சேர்த்துக்கிடுவோம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிடுவோம். அடுத்ததாக 2 பூண்டு எடுத்து அதை நல்லா மிக்சியில் அடித்து ஜூஸாக பிழிஞ்சு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிடுவோம். இந்த ஜூஸையும் இதில் சேர்த்துக்கலாம். இது கூட பெருங்காய பொடி சேர்க்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க, நாங்கள் சேர்க்கலை. அடுத்ததாக காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது எல்லாத்தையுமே அந்த தண்ணியிலேயே நல்லா கரைச்சி விட்ருவோம். நம்ம சேர்த்த உப்பு, வத்தப்பொடி இதெல்லாமே நல்லா தண்ணியில் கரையணும். இந்த மாதிரி தண்ணியில் முதலே கரைச்சி விட்டோம் அப்படின்னா திரும்ப நம்ம மாவு மிக்ஸ் பண்ணும்போது அந்த உப்பு காரம் எல்லாமே எல்லா பக்கமும் சரியாக வரும். அடுத்ததாக 1/4 டீஸ்பூன்லையும் பாதி அளவுக்கு கேசரி பவுடரை சேர்த்துருக்குறோம் கலருக்காக. நீங்கள் பஜ்ஜி பவுடர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், ரெண்டு ஒன்று தான். இல்லை உங்களுக்கு கலரு ஆட் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னாலும் கலர் இல்லாமையும் நீங்கள் வந்து பண்ணலாம். ஆனால் இந்த மிளகு சேவை பொறுத்தளவுக்கு கலர் கொஞ்சம் இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருக்கும். அட்ராக்ஷனாக இருந்தால் தான் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்ததாக இதில் எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் ஒரு 50 ml ஊற்றினாலே போதும். பச்சை எண்ணெய் இருந்தாலே போதும், சுடு எண்ணெய் சேர்க்க வேண்டாம். அடுத்ததாக ஒரு 30 கிராம் அளவுக்கு மிளகு எடுத்துருக்குறோம். மிளகு எடுத்து இந்த மாதிரி நல்லா பொடிச்சு வச்சுக்கிறணும். இந்த மிளகு சேவுக்கு மிளகை முழுசாக சேர்த்தோம் அப்படின்னா சாப்பிடும்போது முழு மிளகு வரும், அதை அப்படியே வந்து கீழே தூக்கி போட்டுருவாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி ஒரு இடிகளில் வச்சு இடித்து இந்த மாதிரி தட்டி இதில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா சாப்பிடும்போதே மென்று சாப்பிட்ருவாங்க. மிளகு உடம்புக்குள்ளே சேர்றதும் ரொம்ப நல்லதாக போயிடும். இப்போ அந்த மிளகை நல்லா தண்ணியில் கரைச்சி விட்டுட்டு அடுத்ததாக நம்ம மாவு சேர்க்க போகிறோம். இதுக்கு 1/2 கிலோ அளவுக்கு கடலை மாவு மட்டும் சேர்த்துருக்குறோம். இந்த சேவுக்கு கடலை மாவு நல்லா குவாலிட்டியான கடலை மாவு போட்டோம்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். கடலை மாவில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. கடைகளில் பொறுத்தளவுக்கு இப்போ எங்கள் ஏரியாலலாம் பார்த்தீங்கன்னா கலைமான் அப்படிங்கிற ஒரு பிராண்ட் இருக்குது, நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு ஏரியாலையுமே ஒவ்வொரு பிராண்டு வந்து நல்ல டேஸ்ட்டாக கொடுப்பாங்க. ஸோ உங்கள் ஏரியாவில் எது நல்ல கடலை மாவு அப்படின்னு சொல்லி கேட்டு நீங்கள் அதை வாங்கி போடுங்க. ஏன்னா வெறும் கடலை மாவு மட்டும் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்போ அது டேஸ்ட் நல்லா இருந்தால் தான் நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ கடலை மாவு சேர்த்து எல்லாத்தையுமே அப்படியே பிசைஞ்சிக்கிருவோம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம ஆரம்பத்தில் சேர்த்த அந்த 100 ml தண்ணியை வந்து கரெக்டாக இருக்கும். கடலை மாவில் சின்ன சின்ன கட்டி எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டுறணும். அப்போ தான் வந்து திரும்ப நம்ம போடும்போது அந்த மாவு எதுவும் தெரியாமல் இருக்கும்.
இப்போ மாவு இந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கிறணும். பிசைஞ்சு இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கிற வேண்டியது தான். இந்த மிளகு சேவை லாலா கடைனாலும் சரி, பேக்கரி டீ கடைகளில் எந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னா, இதுக்குன்னே ஒரு சின்ன சைஸில் ஒரு கட்டில் ஷேப்பில் ஒன்று இருக்கும். அதில் இந்த மாவை எடுத்து வச்சு தேய்ப்பாங்க. தேய்ச்சி அது பிட்டு பிட்டாக வந்து எண்ணெய்க்குள்ளே விழுகிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க செய்கிற அந்த இரும்பு பாத்திரம் பார்த்தீங்கன்னா எந்த பக்கமும் ஷேக் ஆகாத அளவுக்கு செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த இரும்பு சட்டிக்கு மேலேயே அட்டில் மாதிரி இருக்கிறத வச்சு அழுத்தி தேய்க்கும் போது அந்த இரும்பு சட்டியும் ஆடாது, இவங்க தேய்க்கிறதுக்கும் வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம அந்த மாதிரி போட போகிறதில்ல. ஏன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வீட்டில் ஈஸியாக போடுற மாதிரி தான் இன்றைக்கி நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம முறுக்கு அச்சில் தான் இதை வந்து பிழிய போகிறோம். அது பிழியிறதுலேயும் ஒரு சின்ன சின்ன டெக்னிக் இருக்குது, அதை வச்சு கரெக்டாக நம்ம பிழியணும். இப்போ இந்த முறுக்கு பிழியிற அச்சிலேயே இந்த மாதிரி 2 ஓட்டை உள்ளது, ஒரு ஓட்டை உள்ளது இருந்தால் எடுத்துக்கோங்க. ஆனால் ஓட்டை வந்து கொஞ்சம் இந்த சைஸ்க்கு இருக்கணும். இதை விட ரொம்ப சின்னது இருந்தது அப்படின்னா அந்த சேவு வந்து நல்லா இருக்காது. இப்போ இந்த முறுக்கு அச்சோட உள்பக்கம் எல்லாமே நல்லா எண்ணெயை தொட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சுக்கிறணும். அப்போ தான் வந்து வலுவலுன்னு அந்த மாவு நல்லா ஃப்ரீயாக வரும். இப்போ கையை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நீங்கள் மாவு எடுத்து உருட்டிங்கன்னா உங்கள் கையிலையும் ஒட்டாது. இந்த மாதிரி எடுத்து அந்த அச்சுக்கு தகுந்த அளவுக்கு முக்கால்வாசி அளவுக்கு மட்டும் வைக்கணும், ரொம்ப ஃபுல்லாக வைக்க வேண்டாம். ஒவ்வொரு தடவையும் மாவு எடுக்கும்போது கையில் நல்லா தண்ணி தொட்டுட்டு மாவு எடுத்து உள்ளே வச்சு ஃபில் பண்ணிவிட்டு கையை நல்லா கழுவிட்டு மறுபடியும் தொடச்சிடணும். ஏன்னா எண்ணெயில் போடும்போது அந்த உங்கள் கையில் இருக்கிற தண்ணி எண்ணெய்க்குள்ளே பட்ட உடனே ரொம்ப சுருன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கையை தொடச்சிட்டு தான் புளிய ஆரம்பிக்கணும். புளியறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வெளியிலே லைட்டாக பிழிஞ்சு பார்த்துட்டு அப்புறமா நம்ம எண்ணெயில் பிழிய ஆரம்பிச்சிடலாம். இப்போ எண்ணெய் வந்து மீடியமான சூட்டில் இருக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுட்டு அதை அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி விடணும். இது நீங்கள் என்ன சைஸுக்கு வேணாலும் பிழிஞ்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் லென்த்தாக விட்டு பிழியணும் அப்படின்னாலும் பிழிஞ்சிக்கலாம். இல்லை இதை விட இன்னும் சின்ன சின்ன பீஸுகளாக பிழியணுனாலும் பிழிஞ்சிக்கலாம். இது நம்ம மெதுவாக பொறுமையாக பண்ணுறதுனால எண்ணெயை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறணும். மீடியம் ஃப்ளேம்லேயே இருந்தது அப்படின்னா இது நல்லா பொரிஞ்சு வர்றதுக்கு சரியாக இருக்கும். இந்த முறுக்கச்சில் இதை முழுசாகவே பிழிஞ்சிடலாம். ஆனால் இதை ஃபுல்லாக பிழிஞ்சு விட்டுட்டு திரும்ப எடுத்து நம்ம உடச்சி விட முடியாது உடனே எண்ணெய்க்குள்ளே வச்சு. அந்த மாதிரி முழுசாக சுற்றிட்டு வேக வச்சு வெளியில் எடுத்து பார்த்தாலுமே உள்ளே வந்து ஒரு சில இடங்களில் மாவு மாவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விட்டு பிழிஞ்சு விட்றோம். கடைகளில் பெரிய அளவில் போடுற மாஸ்டர் எல்லாமே அந்த பலகையில் வச்சு தேய்க்கும் போது ஒரு 2 இன்ச் அளவுக்குள்ளே தான் விழுகும், சின்ன சின்ன பீஸாக தான் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம போடுறதுக்கும் அவங்க போடுறதுக்கும் டேஸ்ட்டு ரொம்ப வித்தியாசப்படாது, ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் வீட்டில் போடும்போது யோசிக்காமல் இதே மெத்தட்லேயே நீங்கள் போட்டுக்கலாம், உங்களுக்கு நல்லாவே வரும். இப்போ எல்லாத்தையும் பிழிஞ்சு விட்டாச்சு. பிழிஞ்சு விட்டுட்டு அந்த கம்பியை வச்சு மெதுவாக ஒன்று ஒன்றா அப்படியே புரட்டி விட்டுக்கிறணும். புரட்டி விட்டோம் அப்படின்னா எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்துடும். இதை எந்த பருவத்தில் எடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே வாங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக எடுக்கும்போது சரியாக இருக்கும். இது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கிறனால கொஞ்சம் அப்படியே மெதுவாக தான் வெந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ இந்த சேவு ஒன்று ஒன்றா வெந்து வர இந்த மாதிரி வெடித்து வந்திருக்கும். ஒவ்வொரு சேவில் வெடிச்சின்ன உடனே ரொம்ப பயந்துடாதீங்க. அதாவது சின்ன சின்ன கீரல்கள் வெடிப்பு மாதிரி வரும். அந்த மாதிரி வந்துட்டு இருக்குன்னா அந்த சேவு நல்லா வேகுது அப்படின்னு அர்த்தம். இந்த மிளகு சேவுக்கு நம்ம மாவு எண்ணெயில் பிழிஞ்சு ஒரு 3 நிமிஷத்துலேயே வந்து நமக்கு சேவு ரெடி ஆயிரும். அதனால் நேரத்தையும் பார்த்துக்கிறணும். அதே நேரத்தில் எண்ணெய்க்குள்ளே இருக்கிற அந்த சேவோட பதத்தையும் கரெக்டாக பார்த்துக்கிறணும். கொஞ்சம் கொஞ்சமாக அது வெந்து வந்து அந்த நுரை ஓரளவுக்கு அடங்கும் போது நம்ம இதை அரைச்சி எடுத்துருவோம். ஆரம்பத்தில் கம்பியை வச்சு புரட்டி விட்டுட்டு அப்புறமா கரண்டியை வச்சு மொத்தமாக அப்படியே சலசலன்னு புரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ தான் அந்த எண்ணெயோட நுரையும் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த டைமில் அதை அப்படியே அரித்து எடுத்துருக்கலாம். இப்போ நம்ம எடுக்கும்போதே தெரியும் ஒவ்வொரு சேவுலையும் அந்த சின்ன சின்ன வெடிப்புகள் இருக்கும். அந்த வெடிப்புகள் இருந்தாலே அந்த சேவு வந்து நல்லா வெந்து வந்திருக்குன்னு அர்த்தம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம இந்த முறுக்காச்சில் பிழியும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாவு கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம தண்ணியை தொட்டுக்கிறலாம். தொட்டுட்டு இதை மாவை ஃபில் பண்ணிவிட்டு திரும்பவும் கையை கழுவிட்டு நல்லா ஒரு துணியில் தொடச்சிட்டு அப்புறமா தான் நம்ம வந்து பிழிய ஆரம்பிக்கணும். ஏன்னா கையில் இருக்கிற தண்ணி எண்ணெய்க்குள்ளே பட்ட உடனே சுற்றுன்னு கையில் தான் திரும்ப தெறிக்க ஆரம்பிக்கும். ரொம்ப கவனமாக செய்யணும் இந்த மாதிரி சின்ன சின்ன பண்டங்கள் செய்யும்போது. எண்ணெய்க்குள்ளே பிழிஞ்சதுக்கப்புறமும் இந்த மாதிரி கம்பியை வச்சு நம்ம எடுத்து விட்டோம் அப்படின்னா சலசலன்னு ஒவ்வொரு பீஸாக நம்ம உழைச்சி விட்றதுக்கு சரியாக இருக்கும். அப்போ தான் வந்து நல்லாவும் இருக்கும். இந்த மிளகு சேவு நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து வெளியில் எடுத்ததுக்கப்புறம் உடனே வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா வதக்கு வதக்குன்னு தான் இருக்கும். நல்லா ஆற விடணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நம்ம கடைகள்லையே இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கியிருப்போம். மிளகு சேவுனாலும் சரி வேறு எதுனாலும் சரி. ஆனால் இந்த மிளகு சேவை ரொம்பவே ஈஸியாகவே நீங்கள் பண்ணிடலாம். உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் தெரியும் அப்படிங்கிறதுனால ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய இந்த மிளகு சேவை நீங்கள் வீட்டில் இன்றைக்கே ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் நல்லா வந்துச்சா எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.